சினிமா துறையில் உள்ள நட்சத்திரங்கள் எந்த செயலில் ஈடுபட்டாலும் அவர்கள் மீது சாதாரண வழக்கே பதியப்பட்டு வெளியே வந்து விடுகிறார்கள். தொடர்ச்சியாக சினிமா துறையில் கணக்கு வழக்கு இல்லாமல் பல லட்சம் கோடி ரூபாய் கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றப்படுகிறது என்ற புகார்கள் வந்த வண்ணமே உள்ளது. இந்த நிலையில்தான் சினிமா பிரபலங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணைக்கு வரவழைத்துள்ள சம்பவம் சினிமா வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. சென்னையில் போதைப் பொருள் கடத்தல், பதுக்கல் மற்றும் விற்பனையை தடுக்கும் விதமாக தனிப்படை போலீசார் அடிக்கடி ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அப்படித்தான் கடந்த ஜூன் மாதம் இரவு நேரத்தில் ரோந்து சென்ற போது சந்தேகத்தின் பேரில் இளைஞர் ஒருவரை பிடித்து நுங்கம்பாக்கம் போலீசார் விசாரித்தனர். அவரது பையில் 11 கிராம் கொகைன் போதைப் பொருள் இருந்தது தெரிய வந்தது. அதை பறிமுதல் செய்த போலீசார் இதை வைத்திருந்த சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பிரதீப் குமார் என்ற இளைஞரை கைது செய்தனர். இவர் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர். அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் யாருக்கெல்லாம் போதைப் பொருளை விநியோகம் செய்தார் என்று கூறினார். அந்த லிஸ்டில் அரசியல் புள்ளிகளை கடந்து சினிமா துறையில் உள்ள பெயர்களும் வெளியில் வந்தது. அதில் நடிகர் Srikanth பெயரும் இடம்பெற்றது. இதன் அடிப்படையில் போலீசார் அவரை விசாரணைக்கு அழைத்து அவரிடம் இரத்த பரிசோதனை மேற்கொண்டனர். அதில் போதைப் பொருள் பயன்படுத்தியது தெரிய வந்ததை அடுத்து போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். மேலும் முக்கியமான ஆதாரம் கிடைத்ததாக தகவல் வெளியானது. Srikanth மட்டுமில்லாமல் கிருஷ்ணாவையும் கைது செய்த போலீசார் அவரையும் புழல் சிறையில் அடைத்தனர். இருவரும் சிறையில் இருந்து வந்த நிலையில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் கடந்த மாதம் முன்னதாக இருவரையும் நிபந்தனை ஜாமீனில் விடுவித்தது. வழக்கமாக சினிமா படப்பிடிப்பில் கலந்து கொண்ட இவர்கள் தற்போது அமலாக்கத்துறை வளையத்தில் வந்துள்ளனர். நடிகர் Srikanth மற்றும் கிருஷ்ணா ஆகிய இருவருக்கும் அடுத்த சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நிபந்தனை ஜாமீனில் உள்ள இருவருக்கும் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. Srikanth வரும் 28ஆம் தேதியும் கிருஷ்ணா வரும் 29ஆம் தேதியும் ஆஜராக வேண்டும் என அமலாக்கத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுவரை மாநில காவல்துறை விசாரணை செய்து நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்த நிலையில் தற்போது போதைப்பொருள் வழக்கில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை ஏதும் நடந்துள்ளதா, பறிமுதல் செய்யப்பட்ட பணம் எங்கே இருந்து வந்தது என்ற கோணத்தில் மத்திய தேசிய புலனாய்வு அதிகாரிகள் உள்ளே வருவதால் கிடுக்குப்பிடி கேள்விகள் மூலம் பல சினிமா நட்சத்திரங்கள் சிக்க வாய்ப்புள்ளதாகவும் சினிமா துறையை கடந்து அரசியலில் உள்ள முக்கிய புள்ளிகள் வரை விசாரணை பட்டியல் நீள வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஸ்ரீ கிருஷ்ணா கெவின் என்பவரிடமிருந்து போதைப் பொருளை வாங்கி நண்பர்களுடன் உட்கொண்டார் என காவல்துறை தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.